நானும் பிரீத்தியும் நேற்று ரெசார்ட்டுக்கு வந்தோம்.
பேபி, என்ன இது?
போதை சொர்க்கத்துக்கு டிக்கெட்.
இதுவும் அதே தானே?
ஒன்று நம்மளை மறக்க வைக்கும், இன்னொன்று சொர்க்கத்தில் மிதக்க வைக்கும். Come on, try.
வேணாம்ப்பா. No, I don't want to do it.
Why fear when ராகுல் is here? Trust me. Come on baby. அவ்வளோதான் நடந்துச்சு அங்கிள்.
அவ்வளவுதானா? இன்னும் வேற என்ன நடந்திருக்கணும்? உனக்கு ட்ரக்ஸ் எங்க கிடைச்சது?
ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தான் அங்கிள்.
அதை நீ வேற யாருக்காவது கொடுத்தியா?
ஆமாம் அங்கிள்.
கன்சியூமிங் அண்ட் பெட்லிங் ரெண்டும் நடந்திருக்கு.
பெட்லிங் பண்ணல அங்கிள்.
இது ரொம்ப சீரியஸான issue. Drugs consuming, peddling, forcing to take drugs, stock வேற இருக்கு. Finally rape and murder. Police கையில கிடைச்சா.
பட் அங்கிள், அவ சம்மதிச்சதுக்கு அப்புறம் தான் கொடுத்தேன்.
அத நீ சொல்ற ராகுல், அத நான் ஒத்துக்குவேன். ஆனா அந்த பொண்ணு சைடு உள்ளவங்க.
என்ன பண்றது இப்ப?
அப்பாடா, போலாம்.
நீ உள்ளே ஏறு.
சார், ரூம்
லாக் பண்ணிட்டேன்.
சார், விஷயம் என்னன்னா, NDPS act படி பார்த்தா ஜஸ்ட் கன்சியூம் பண்ணா ஃபைன் போடுவாங்க, இம்ப்ரிசன்மெண்ட் நடக்கும், இல்லனா ரீஹாப் சென்டருக்கு அனுப்புவாங்க. ஃபைன் 1 லட்சத்தை விட குறையவே குறையாது. 10ல இருந்து 20 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை. இது பெட்லிங்க்கு மட்டும்தான். ஆனா இங்க ரேப் அண்ட் மர்டரும் நடந்திருக்கு. இத வச்சு பார்த்தா தண்டனை வேற மாதிரி இருக்கும். இதுல CRP act படி பார்த்தீங்கன்னா.
கிருபாகர், இதுவே என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியல, இனி அது வேறயா?
Just stop crying. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ அழுதா?
But
Just shut up.
ராகுல்,
கிருபாகர், இதுக்கு எந்த சொல்யூஷனும் இல்லையா?
ரொம்ப கஷ்டம் சார்.
கிருபாகர், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ராகுல் வீட்டுக்கு சேஃபாக வரணும். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
இதுக்கு காரணம் ராகுல் இல்ல.
சார்.
ஏய் உட்காரு உட்காரு. ம் ம் உன் பேர் என்ன?
விஸ்வாஸ், விஸ்வான்னு கூப்பிடுவாங்க.
விஸ்வாஸ். இங்க நீ எத்தனை வருஷமா வேலை செஞ்சிட்டு இருக்க?
1.5 வருஷம்.
சம்பளம்?
7500 கொடுப்பாங்க. அது இது டிப்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 10,000 ரூபா கிடைக்கும் சார்.
<laughs> உனக்கு ஒன்று தெரியுமா? அங்க இருக்காரே பிஸ்னஸ்மேன், அவங்க வீட்டுக்கு வர வேலைக்காரி காலையில 8 மணிக்கு வந்துட்டு 10 மணிக்கே திரும்பி போயிருவா. வெறும் 2 hours மட்டுமே வேலை பாப்பா. அவளுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? 12,000 ரூபா.
ஆ, அப்படியா? நான் ஒரு நாள் முழுக்க வேலை பார்க்குறேன் சார். டே நைட்டெல்லாம் வேலை பார்க்குறேன்.
<laughs> என்ன பண்றது விஸ்வாஸ், தலை விதி. ஏழைகளா நிறைய பேர் பொறப்பாங்க. ஆனா ஏழையாவே சாவறவன முட்டாள்னு சொல்லுவாங்க.
நானும் பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் ஆசை இருக்குது சார். ஆனால் என்ன பண்ணுறது சார்?
உன் கல்யாணம்
பார்க்கலாம் சார். எல்லாம் நினச்ச மாதிரி நடந்தால் கல்யாணம், குழந்தை, குட்டி எல்லாம்.
உன் ஆசை நிறைவேறும். நான் சொல்றத கேட்கணும், நான் சொல்ற மாதிரியே செய்யணும். இப்ப நான் சொல்றத நீ கேட்டா உன் சௌகரியத்தோட சேர்ந்து உன் லைஃபும் செட்டில் ஆயிரும், உன் கனவெல்லாம் நிஜமாயிரும்.
எப்படி
நான் உனக்கு 50 லட்சம் தரேன்.
சார்?
ஹே விஸ்வாஸ்,
எப்படி சார்?
அந்த பொண்ணை ரேப் அண்ட் மர்டர் பண்ணது நீந்தான்னு ஒத்துக்கணும்.
ஆ வாங்க, அப்புறம் நான் வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் தான் கிடக்கணும். ஆ அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அக்கா, அதெல்லாம் முடியாது சார்.
விஸ்வாஸ், நான் சொல்றதை கேட்டு நீ ஜெயிலுக்கு போனா அது கொலை இல்ல தற்கொலைன்னு வாதாடி நான் உன்னை வெளியே கூட்டிட்டு வந்துருவேன். இங்க பாரு விஸ்வாஸ், 1000 ரூபா கொடுத்தா குத்துறதுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு 50 லட்ச ரூபா ஆஃபர் கொடுக்கறேன். யோசிச்சு பாரு.
வீட்டில் என்ன சொல்கிறது?
வேற இடத்துல எனக்கு புது வேலை கிடைச்சிருக்கு, நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லு.
பேசணும், ஃபோன் நம்பர் கொடுன்னு கேட்டா?
ஜெயில்ல பணம் கொடுத்தா ஜெயில ஓம் பேர்லயே எழுதி வச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது ஃபோன் கொடுக்க மாட்டாங்களா? நான் உன்னை கட்டாயப்படுத்தலப்பா, நீ ஒத்துக்கலனா வேற யாராவது.
சார் வீட்டுக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார். ஹலோ வாணி, நான் விஸ்வா பேசுகிறேன்.
ஹலோ, சொல்லுடா விஸ்வா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீயே? அம்மா நல்லா இருக்கீங்களா?
அம்மாவும் நல்லா இருக்காங்கடா.
அம்மா கிட்ட போன கொடு.
இந்தாம்மா.
விஸ்வா,
அது ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு, அது மும்பையில். நான் திரும்பி வர்றதுக்கு ஒரு 5 வருஷம் ஆகும்.
அப்போ நம்ம குடும்பம்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எல்லாம் வாணிக்கிட்ட பேசிக்கிறேன். அப்புறம் அம்மா, அது வாணிக்கு எதுவும் மாப்பிள்ளை பார்த்துருக்குன்னு சொன்னீங்க, அவங்கக்கிட்ட பேசி மூடி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
சொல்லுப்பா. ம், சரிப்பா, நீ பத்திரம்.
என்னை விடு, நீ நல்லா இருக்கல?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
ஆ சரிம்மா, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்.
ஆ சரி. இவ்ளோ சின்ன வயசுலயே எவ்ளோ பெரிய பொறுப்பு ஏத்துக்கிட்டு இருக்கான். கடவுளே, நீதான் அவனை காப்பாத்தணும்.